Hi friends, welcome to my channel. T N P S C Tamil Nadu அரசு பணியாளர் தேர்வாணையம் டிஎன்பிஎஸ்சி தரப்புலேருந்து இன்னைக்கு காலையில் நோட்டிஃபிகேஷன் விட்டுருக்காங்க. குரூப் ஃபோருக்கான நோட்டிஃபிகேஷன். ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன், அதாவது எப்போலேருந்து எப்போ அப்ளை பண்ணலாம் அப்படின்ற டை டேட் கொடுத்துருக்காங்க. முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பிப்ரவரி மாதம் ஃபுல்லாக நமக்கு டைம் கொடுத்துருக்காங்க. பொறுமையாக அப்ளை பண்ணிக்கலாம், அவசரப்படாதீங்க. ஏன்னா சர்வர் ப்ராப்ளமாக இருக்கும். நீங்கள் அப்ளை பண்ணும்போது நிறையா ஸ்ட்ரகிள்ஸ் வரும். தப்பாக அப்ளை பண்ணிடாதீங்க, பொறுமையாக அப்ளை பண்ணிக்கலாம், டைம் இருக்குது. இந்த எக்ஸாம் எப்போ நடக்கும்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள், நல்லபடியாக எக்ஸாம் எழுதுங்க, வெற்றி நமதே. தமிழில் மொத்தம் மூணு பகுதியாக பிரிச்சிருக்காங்க. இலக்கணம், இலக்கியம், உரைநடை. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது உரைநடை, அதாவது பகுதி ஈல இருக்கிற டாப்பிக்கை பற்றி பார்க்குறோம். தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும். இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் இருபது டாபிக் கொடுத்துருக்காங்க. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது முதல் டாபிக், பாரதியார், பாரதிதாசன், நாமக்கல் கவிஞர், கவிமணி தேசிக விநாயகனார் தொடர்பான செய்திகள், சிறந்த தொடர்கள், சிறப்பு பெயர்கள். இவங்களை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாரதியார். பாரதியார்னு எடுத்துக்கிட்டோம்னா சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் பாரதியாரை பற்றி தகவல் எந்தெந்த புக்கில் எந்தெந்த இடத்துல கொடுத்துருக்காங்கன்றத முதல்ல நம்ம நோட் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா படிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஃபர்ஸ்ட்டு பாரதியார் அப்படின்னா பாரதியாரை பற்றி மொத்த டீட்டெயிலும் நம்ம தனியாக எடுத்து நோட் பண்ணி வச்சுக்கணும். பாரதியார் பற்றின தகவல்களெல்லாம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்தில் ஃபஸ்ட் டைமில் இருபத்தி ஒன்பதாம் நம்பர் பக்கத்தில் இருக்குது. சிக்ஸ்த்து ஃபஸ்ட்டு டைமில் ஐம்பத்தி ஆறாம் பக்கத்தில் ஒரு பாட்டு ஒன்று இருக்குது. சிக்ஸ்த்து செகண்ட் டைமில் ஐம்பத்தி ஒன்றாம் நம்பர் பக்கத்தில் இவரை பற்றின தகவல் இருக்குது. செவன்த்து ஃபஸ்ட் டைமில் இருபத்தி எட்டாம் நம்பர் பக்கத்தில் ஒரே ஒரு பாட்டு மட்டும் கொடுத்துருப்பாங்க. எயித்தில் பேஜ் நம்பர் ரெண்டில் இருக்கும். லெவன்த்தில் நூற்றி முப்பத்தி ஆறில் ஒரே ஒரு பாட்டு மட்டும் கொடுத்துருப்பாங்க. டுவெல்த்தில் பேஜ் நம்பர் பத்தில் இவரை பற்றின தகவல்கள் இருக்குது. பாரதியாரை பற்றின தகவல்கள் எல்லாமே சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் இந்த பேஜில் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை மட்டும் படித்தா போதுமானது. பாரதியாரை பற்றி நம்ம ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கேன், பிளேலிஸ்ட்டில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள்.
பாரதியாரோட பத்திரிகை பணிகளை பற்றி பார்க்கலாம். நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு முதல் ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு வரை சுதேசமித்திரன் என்ற நாளிதழில் உதவி ஆசிரியராக பணியாற்றினார். யாரு? பாரதியார். சக்கரவர்த்தினி என்ற மகளிர் மாத இதழை சீனிவாச்சாரியாரோடு இணைந்து நடத்தியவர் பாரதியார். யாருன்னா பாரதியார் வந்து சக்கரவர்த்தினி என்ற மகளிர் மாத இதழ், பாரதியார் நடத்திய மகளிர் மாத இதழ் எதுன்னு கேட்பாங்க, சக்கரவர்த்தினி. இவர் சுதேசமித்திரன் பத்திரிகையில் உதவி ஆசிரியராகவும் சக்கரவர்த்தினி பத்திரிகையில் ஆசிரியராகவும் இந்தியா வார பத்திரிகையில் ஆசிரியராகவும் பணியாற்றினார். சூரியோதயம், விஜயா, தர்மம் ஆகிய இதழ்களில் ஆசிரியராக பணியாற்றினார். கர்மயோகி, பாலபாரத், இந்தியா போன்ற ஆங்கில இதழ்களையும் நடத்தினார். ஆங்கில இதழ்களை எல்லாமே நடத்தியிருக்கார் பாரதியார். கர்மயோகி, பாலபாரத், யங் இந்தியா, பாலபாரத் அல்லது யங் இந்தியா இதெல்லாமே பாரதியார் நடத்திய ஆங்கில இதழ்கள். இவர் இந்தியா, விஜய் என்ற இதழ்களையும் வெளியிட்டுள்ளார். பாரதி எழுதிய முதல் பாடல் விவேகபானு என்ற இதழில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலாம் ஆண்டு வெளியிட்ட வெளியிடப்பட்டது. பாரதியார் எழுதிய முதல் பாடல் டேஷ் எனும் இதழில் வெளியிடப்பட்டது அப்படின்னு கேட்பாங்க, விவேகபானு. கேலி சித்திரம் என்ற கார்ட்டூன் வரை வரையும் முறையை தமிழில் முதன் முதலில் புகுத்தியவர் பாரதியார். கார்ட்டூன் வந்து வர நியூஸ் பேப்பர்ல வரை வரைஞ்சு வெளியிட்டது யாருன்னா பாரதியார் தான். இருபதாம் நூற்றாண்டின் இலக்கிய வளர்ச்சிக்கு வித்திட்டவர் பாரதியார். கவிதையில் சுயசரிதை எழுதிய முதல் கவிஞர் பாரதியார். தம் பாடலுக்கு தாமே மெட்டிசைத்த முதல் கவிஞரும் பாரதியார் தான். எட்டயபுரம் அரசவை கவிஞராக பணியாற்றியிருக்காரு. மதுரை சேதுபதி உயர்நிலைப் பள்ளியில் தமிழாசிரியராகவும் சென்னையில் இதழாசிரியராகவும் பணியாற்றியிருக்காரு. சென்னை ஜனசங்கம் அமைப்பை தோற்றுவித்தார். பாரதியார் தோற்றுவித்த சங்கம் எதுன்னு கேட்பாங்க, சென்னை ஜனசங்கம். சகோதரி நிவேதா தோல்வியை சந்தித்த பின் பாரதி தீவிரவாதியானார். தம்பி என்று பாரதியால் அழைக்கப்பட்டவர் பரளி நெல்லையப்பர். நெல்லையப்பரை பற்றி நமக்கு டுவெல்த்தில் ஒரு டாபிக் கொடுத்துருப்பாங்க, அது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், நல்லா படிங்க. பாரதியார் ஒரு அவதார புருஷர். இவர் நூலை தமிழர் வேதமாக கொள்க என கூறியவர் பரளி நெல்லையப்பர். பரளி நெல்லையப்பர் தான் பாரதியார் பாரதியார் வந்து தம்பி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. பாரதி பாடல்களை நாட்டுடைமை ஆக்கியவர் ஓமந்தூர் பி ராமசாமி ரெட்டியார். பாரதிக்கு மகாகவி பட்டம் வழங்கியவர் ராமசாமி ஐயங்கார். பாரதியின் படத்தை முதன் முதலில் வரைந்தவர் பாஷ்யம். பாரதியாரின் பாடல்களை முதன் முதலில் வெளியிட்டவர் கிருஷ்ணசாமி ஐயர். பாரதியை நினைத்துவிட்டால் சுதந்திரம் பாரதியை நினைத்துவிட்டால் சுதந்திரத்தின் தாகம் சுருக்கென்று ஏறும் என கூறியவர் நாமக்கல் கவிஞர். நாமக்கல் கவிஞர் பாரதியாரை பத்தி நிறைய புகழ்ந்து சொல்லியிருக்காரு. தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை, தமிழ் தொண்டன் பாரதிதாசன் செத்ததுண்டோ என கூறியவர் பாரதிதாசன். தமிழுக்கு வளஞ்சேர்க்கும் இலக்கியங்களை படைத்தவர் பாரதியார். பாரதியார் கீதையை மொழிபெயர்த்துள்ளார். பாரதி மொழிபெயர்த்த நூல் எதுன்னு கேட்பாங்க, கீதை. கீதையை மொழிபெயர்த்திருக்கார். பாரதியாரின் முப்பெரும் காவியங்கள் கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம்.
பாரதியோட சிறப்புகளை பத்தி பார்க்கலாம். காடு கமல வந்த கற்பூர சொற்கோ என்று பாரதியாரை புகழ்ந்து பாடியவர் பாரதிதாசன். நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா என்று பாரதியாரை பாரதிதாசன் பாராட்டியுள்ளார். தமிழ்நாட்டில் தமிழ் புலவன் ஒருவன் இல்லை என வசை நீங்க தோன்றியவர் பாரதி அப்படின்ட்டு பாரதி பாரதிதாசன் பாரதியார் மேல இருக்கிற ஒரு அன்புனால தான் இவரோட பெயரையே பாரதிதாசன் அப்படின்னு வச்சுக்கிட்டாரு. கற்பனை ஊற்றாங் கவிதையின் புதையல், திறம்பட வந்த மறவன், அறம்பட வந்த அறிஞன், என்னவென்று சொல்வேன் என்னவென்று சொல்வேன், தமிழால் பாரதி தகுதி பெற்றதும் தமிழ் பாரதியால் தகுதி பெற்றதும் என பாரதியை கூறியவர் பாரதிதாசன். அமெரிக்க கவிஞர் வால்ட் விட்மன் கலீல் கிப்ரான் சாயலில் பாரதியாரின் வசன கவிதைகள் எழுதினார். பண்டிதர்களின் கரடுமுரடான நடையில் தேங்கி கிடந்த தமிழை பலரும் படித்தறியும் வகையில் இனிய பாக்களாக வடித்து உலாவ விட்டவர் பாரதியார். தமிழ் மொழி பரவிட விளைந்த தமிழ் காவலர் பாரதியார். தெருவெல்லாம் தமிழ் முழக்கச் செழிக்கச் செய்தவர். தேமதுர தமிழோசை உலகமெங்கும் பரவச் செய்ய வேண்டுமென்றவர் பாரதியார். ஆன்மீக விடுதலை, பெண் விடுதலை, சமுதாய விடுதலை முதலியவற்றை உள்ளடக்கிய நாட்டு விடுதலையை விளைந்த கவிஞர் பாரதியார். குயில்பாட்டு இசையின் பெருமையை சொல்லும் நூல் பாஞ்சாலி சபதம் வியாசர் எழுதிய மகாபாரதத்தை அடிப்படையாக கொண்டது. கட்டுரை மற்றும் கருத்து படங்களால் ஆங்கில அரசை திணறச் செய்தவர் பாரதியார். தமிழுக்குரிய வரலாற்றில் ஒரு புதிய பகுதி பாரதியாரோடு தொடங்குகிறது. உலகம் நிரம்பியிருப்பது இசையால் என்றவர் பாரதியார். இலக்கிய ம இலக்கிய மறுமலர்ச்சியின் காலம் பாரதியார் காலமாகும். மறுமலர்ச்சி பாடல்களின் முன்னோடி மானுடம் பாடும் நெறியே ஆகும். நாடு, மொழி, இறை, பெண்மை முதலிய தலைப்புகளில் பாடல்களை இயற்றியுள்ளார் பாரதியார். நமக்கு தொழில் கவிதை, நாட்டிற்கு உழைத்தல், இமைப்பொழுதும் சேராதிருத்தல், சோராதிருத்தல் என்றவர் பாரதியார். ஓகேங்க, இதுலேருந்து கண்டிப்பாக கேள்வி கேட்க வாய்ப்பு இருக்கு. நல்லா நோட் பண்ணிக்கோங்க, நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.